அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த காணொளி போட வேண்டிய காரணம் என்னென்னா, நம்ம நாட்டு மத்திய அமைச்சர், அவருக்கு பாவம் ஒரு மொழி தான் தெரியும் போல இருக்கு, ஹிந்தி ஒண்டி தான். நாட்டில் என்ன நடக்கிறதுன்னு தெரியல. வாய்க்கு வந்தபடி தமிழர்களையும் தமிழக எம்பிக்களையும் காட்டு மிராண்டிகள், அன்சிவிலைஸ்ட், அன்எஜுகேட்டட் மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. முதல்ல அதுக்கு நான் வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். தமிழக அரசும் சரி, தமிழக அரசின் கொள்கையும் சரி, இருமொழி கொள்கைன்றது ரொம்ப தெளிவாக இருக்கும். கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக இருமொழி கொள்கையை பின்பற்றி நாம் முன்னேறி வந்துட்டுருக்கோம். அந்த வடக்கு நாட்டிலேருந்து வராங்க இல்லையா, நம்மளை வந்து அன்சிவிலைஸ்டு, காட்டு மிராண்டிலாம் சொல்லக்கூடிய அவர்கள், அவர்கள் நாட்டிலிருந்து இங்கு புலம்பெயர்ந்து வரும் தொழிலாளர்கள், நாகரிகமானவங்க பார்த்து சொல்கிறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க? போகிற இடத்துலலாம் காரி காரி துப்புறாங்க, பான் பராக் பண்ணிட்டு துப்பிட்டு போதை விற்கிறானுங்க, கஞ்சா விற்கிறானுங்க. நம்ம அந்த அன்சிவிலைஸ் நம்மள சொல்கிறாங்க பாருங்க, நம்ம யாரும் அந்த மாதிரிலாம் போகல. நம்ம படித்து நல்ல வேலைக்கு, நல்ல உத்தியோகத்துக்கு வெளிநாடுகளுக்கு போகிறோம். இந்த விசாலாம் வாங்காமல் ஏமாற்றி திருட்டு ரயில் பிடிச்சி போகிற பழக்கம்லாம் அந்த வடநாட்டுக்காரங்களுக்கு தான் இருக்குது. இந்த உண்மை கூட தெரியாமல் மத்திய அமைச்சராக இருந்துட்டு தான் வகிக்கின்ற பதவிக்கும் பொறுப்பும் தெரியாமல் இருக்கவன் பார்த்தீங்களா, அவன் தான் அன்சிவிலைஸ்ட், அன்கல்ச்சுரல். அப்புறம் நம்ம வடிவேல் கண்ட்ரி ப்ரூட் கண்ட்ரி ஃப்ரூட் தான் சொல்லணும் போல இருக்கு. அந்த மாதிரி இருக்காங்க. நம்ம அவ்வளோ சிவிலைஸ்டாக இருக்கோம். இங்கே வந்து நம்ம அவ்வளோ படிப்பு சொல்லி கொடுத்துட்ருக்கோம், அவ்வளோ மருத்துவ சேவை செஞ்சு கொடுத்துருக்கோம், எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கிட்ட வரி வாங்கிட்டு நம்மளுக்கு பணம் தர மாட்டேன்னு சொல்கிற அவன் அன்சிவிலைஸ்டா? தாங்க, நாங்களும் இந்தியர்கள் என்று நேற்று நீங்கள் பார்த்துருக்கலாம். பேசும்போது நம்மளுடைய எம்பி வந்து பேசினார். எப்படின்னா, மீனவர்களை பற்றி பேசும்போது க்ளீனாக சொல்லிட்டு இருந்தாங்க. மற்ற மாநிலத்து மீனவர்கள் இந்தியன் மீனவர்களுக்கும் தமிழகத்துக்கும் தமிழக மீனவர்களும் பிரித்து பிரித்து பேசுறீங்க, வரி ஒண்டி எங்களுக்கு கரெக்டாக வாங்குறீங்கன்றதெல்லாம் க்ளீனாக பேசினார். அப்படி இருக்கு அந்த மனநிலை இருக்கு. நீங்கள் வந்து அன்சிவிலைஸ்டா இல்லை நாங்கள் அன்சிவிலைஸ்டா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்கள் ஊர்லேருந்து மூட்டை முடிச்சுட்டு இங்கே வந்து பொழப்பு நடத்திட்டு இருக்கான். இங்க 8 கோடி பேர் இருக்கும். பொழப்பு நடத்திட்டு இருக்கான் 2 கோடி பேர். அவனு இங்கே தான் எங்களுடைய பொருளாதாரம் தான் தின்னுட்டு இருக்கான். புரியுதுங்களா? இங்கே வந்து கொலை, கற்பழிப்பு, வங்கி திருட்டு எல்லாம் பண்ணுறவன் அவன் தான். இங்கே இருக்க நாங்கள் யாரும் இல்லை. நாங்கள் அவங்க வந்தாலும் அவங்கள வந்து வரவேற்று இது பண்ணுறோம். அவங்கள உங்கள் ஊரில் மாதிரிலாம் வந்து எங்களை வந்து அடிக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது கிடையாது. கலாச்சார சீர்கேடு எதுவும் நடக்கிறது கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் ரொம்ப கண்ணியமாக இந்தியர்கள் என்ன பண்ணல, அவருக்கு சக தோழர்களாக சகோதரராக பாவிச்சு தான் நடத்திட்டு இருக்கோம். அவங்க வடநாட்டுக்கு வந்தோமாக்கும் உனக்கு எந்த ஜாதி தெரியும், எந்த மதராசியா, அந்த மாதிரிலாம் பிரித்து பேசுகிற பழக்கம் இங்கே கிடையாது. அப்போ நீங்கள் அன்சிவிலைஸ்டா, நாங்கள் அன்சிவிலைஸ்டா? மூணு மொழி கொள்கை, மூணு மொழி கொள்கை பெருமையாக பேசிட்டு இருக்கீங்களே, உங்களால் ரெண்டு பக்கம் இங்கிலீஷில் தொடர்ந்து பேச முடியுமா?
ஒரு இன்டர்பிரட்டர் இல்லாமல் ஒன்றும் இல்லாத டுபாக்கூர் மொழி ஹிந்தி அதை பற்றி பேசிட்டு இருக்கீங்க. தமிழ்ன்றது வெறும் நீங்கள் அவ்வளோ சப்ரஸ் பண்ணியும் அதை அழிக்க நினச்சியுமே பல வருஷமாக அதை பண்ணிட்டு இருக்குமே, உங்களால் முடியுமா? அழிக்க முடியாத ஒரு அட்சய மொழி அது. அது அழிக்கவே முடியாத மொழி. அதை கண்டு உங்களுக்கு பொறாமை. ஏன்னா இங்கே வந்து அவ்வளோ இதிகாசங்கள், சான்றுகள், வரலாற்று சான்றுகள் எல்லாமே இருக்குது. சாதா ஒரு அசோகன், ஒரு 50 வருஷம் ஆண்ட அசோகன் பேரரசு அசோக அசோகம் சொல்றீங்க. இங்கே பல நூறு ஆண்டுகளாக இருந்த பேர் சோழ பேரரசு தென்கொரியா வரைக்கும், தாய்லாந்து வரைக்கும் அங்கெல்லாம் போய் பரவி இருந்த அரசு, கடல் வணிகம் எல்லா இடத்துலையும் நடத்துறதா இருக்கு. சோழ பேரரசை பற்றி உங்களுடைய வரலாற்று புத்தகத்தில் எங்கேயாச்சும் ஒரு வரி உங்களுக்கு இருக்கா? கிடையாது. இது உங்களுடைய காழ்ப்புணர்ச்சி. இந்த மாதிரி கீழ்த்தரமான மனநிலை கொண்ட நீங்கள் அன்சிவிலைஸ்டு, அன்எஜுகேட்டட், அன்கல்ச்சர்ட் பீப்புளா நாங்களா? எங்களோட ஹிஸ்ட்ரி புக் எடுத்தீங்கன்னாக்கா தமிழக தலைவர்கள் வந்து ஒரு 4 பேர் இருந்தால் 40 பேர் வந்து வடநாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லாத பேர்லாம் இருக்கும். இங்கே இருக்கிட்டு கேட்டால் எல்லாரோட பேரும் சொல்லலாம். நீங்கள் எதுக்கு ஜான்சி ராணி ஜான்சி ராணி அதை பற்றி இவங்க சொல்லுவான். எங்களோட வேலுநாச்சி பற்றி உங்க ஆளுக்கு சொல்ல தெரியாது. நீங்கள் அந்த அளவுக்கு தான் வளர்த்துருக்கீங்க. 1 1 2 கூட சொல்ல தெரியாத அடி முட்டாள்கள் தான் உங்கள் ஸ்கூலில் இருக்காங்க. புரியுதுங்களா? இங்கே இருக்கவங்கெல்லாம் நல்ல எஜுகேட்டடு சிவிலைஸ் சொசைட்டியாக இருக்க போய் தான் நீங்கள் வந்து எங்களை இவ்வளோ டாமினேட் பண்ணியும் நாங்கள் பொறுமையாக தாங்கன்னு சொல்லி சட்டப்பூர்வமாக கேள்வி கேட்குறோம், சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கிறோம். எல்லாத்துக்குமே எடுத்தான் கௌதம் நீங்கள் பேச ஆள் நாங்கள் கிடையாது. நீங்கள் சொல்கிறீங்களே கல்ச்சர்டு, ஒத்துக்கிறேன். நீங்கள் ரொம்ப கல்ச்சர்டு தானே? அந்த கல்ச்சர்டான நாகரிகமான அந்த ஊர்லேயே உங்களுக்கு இருந்து வராங்க, புலம்பெயர்ந்து வராங்க பாருங்க. ஒரிசாக்கு மேலே இருந்துட்டு எல்லாரும் வராங்க பார்த்தீங்களா? அத்தனை பேர் ஏன்ப்பா அந்த அநாகரிகமான ஊருக்கு போகிறீங்க? எல்லாம் நம்ம ஊர்லேயே இருந்து சாப்பிடுங்க, நம்ம ஊர்லேயே வேலை செய்யுங்கன்னு சொல்லுங்கள். இங்கே எங்களுடைய உத்தியோகமும் வேலை வாய்ப்பும் குறையாமல் இருக்கும், நாங்களும் நிம்மதியாக இருக்கலாம். தயவு செஞ்சு அதை நீங்கள் செய்யுங்க. நம்மள அன்சிவிலைஸ்டு சொன்னாங்க இல்லையா, அவனுக்கு நம்ம என்ன பண்ணணும்? தமிழக மக்கள் கடுமையான கண்டனத்தை தெரியணும். அப்படி வராங்களே சிவிலைஸ்டு மக்களுக்கு அவங்களுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்காது. நம்ம அன்சிவிலைஸ் தானே. நம்ம காரி துப்பி திட்டி சண்டை போட்டால் என்ன பண்ணுவாங்க? எங்கே போவாங்க? நம்ம வந்து சிவிலைஸ்டாக இருக்கும்போது அவங்களுக்கு இந்த பேர் கொடுக்கும்போது நாம் ஏன் காட்டு மிராண்டியாக மாறக்கூடாதுன்ற மனநிலை நமக்கு வருமா வராதா? சாதாரண இயற்கையான ஒரு இது தானே. மும்பையிலேருந்து அடிச்சு துரத்துனாங்க, அப்போ அவங்களாம் அன்சிவிலைஸ் கிடையாதா? ஸோ நம்மள எல்லா இடத்துலையும் இருக்கு. நம்ம சிவிலைஸாக இருக்க போய் தான் அடி வாங்கி பேசாமல் வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஊர்லேயே இருந்துட்டு நம்மளே வந்துட்டு அன்சிவிலைஸ் சொல்கிறாங்கன்னா இவங்களுக்கு எவ்வளோ தைரியம், எங்கேருந்து வந்து இந்த துணிச்சல்? இந்திய அரசு கொடுக்குற வரி பணத்தில் 30% மேலே நம்ம கொடுக்குறோம் வரி. அவ்வளோ பங்காற்றுறோம். பொருளாதாரத்துலையும் சரி, எக்கனாமிக் க்ரோத்லேயும் சரி, கல்ச்சர் எல்லாத்துலையும் நம்ம பண்ணுறோம். ஆனால் நம்மளுக்கு இந்த கெட்ட பேர், நம்மளுடைய பள்ளிகளை கொடுக்குறதுக்கு அவ்வளோ திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. எந்த மாநிலத்துக்குள்ள மெடிக்கல் காலேஜ் இருக்குது? எந்த மாநிலத்துக்குள்ள லா காலேஜ் இருக்குது? எந்த மாநிலத்தில் இந்த இன்ஜினியர் இருக்கு? அதெல்லாம் சுவாகா பண்ணுறதுக்கு நீட்டு கீட்டு பீட்டு என்னென்னமோ பண்ண முடியாது. அத்தனை தேர்வும் பண்ணுறீங்க. நீங்கள் மனசாட்சியோட பேசுங்க.
நியாயமா எல்லா தேர்வுகளையும் எல்லா மாநிலத்துக்கும் நீங்கள் பிரதிநிதித்துவம் அளிக்கிறீங்களா? கிடையாது. ரயில்வேல கிடைக்கிற அத்தனை வேலைகளுக்கும் நார்த் இந்தியன்ஸை தான் போடுறீங்க. பேங்க்ல கிடைக்கிற அத்தனை வேலைகளுக்கும் நார்த் இந்தியன்ஸ் தான் செலக்ட் பண்ணுறீங்க. தேர்வுன்னு ஒன்று நடத்தி எங்ககிட்ட இந்த தேர்வு கட்டணம்னு ஒன்று கொள்ளையடிக்கிறீங்க தவிர எத்தனை பேருக்கு நீங்கள் போஸ்டிங் போட்டீங்கன்றது கொஞ்சம் மனசாட்சி தொட்டு பேசுங்க. நீங்கள் சிவிலைஸ்டா, நாங்கள் சிவிலைஸ்டா? நாங்கள் well educated, well developed society is Tamil Nadu. South இந்தியாவே அப்படிதான் ஓரளவுக்கு. ஒரு நார்த் இந்தியா மாதிரிலாம் கஷ்டம்லாம் கிடையாது. புரியுதுங்களா? தயவு செஞ்சு நீங்கள் கேட்ட கேள்விக்கு அப்பாலஜைஸ் பண்ணுங்க, ஓப்பன் அப்பாலஜைஸ் பண்ணுங்க. If he is a neutral PM, PMA மட்டும்னா he must resign, he suspend from the ministership. அவங்க மட்டும் மந்திரி பதவி பறிக்கணும். இருக்கிறதெல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம்னு சொல்லி பேசுறதுக்கு மந்திரி கிடையாது. அது பாராளுமன்றத்தில் are giving when you are opposing our ஸ்டாண்ட்னா இவங்க வந்து சொல்லக்கூடாது, இப்படி பண்ணுனா அதை பண்ணுனான்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பொய்யும் சொல்லிக்கிட்டு. நீங்கள் அப்படி தான் உங்களுக்கு இந்தி வளர்க்கணும்னா வளர்க்க வேணாம்னு சொல்லவே இல்லையே. எங்கே நாங்கள் ஸ்டேட்டில் வளர்த்துட்டு இருக்கோம், எங்களுக்கு விட்டுடுங்க. நீங்கள் வேணா வச்சுக்கோங்க, பக்கத்தில் கேந்திரிய வித்யாலயம் சொல்லிட்டு 100 ஸ்கூல் திறங்க, எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கல்ச்சர் எஜுகேஷன் சொல்லிக் கொடுங்க, பார்ப்போம். நீங்கள் இவ்வளோ பேசுறீங்கல்ல, வந்து சான்ஸ்கிரிட் பற்றி சான்ஸ்கிரிட்லேயே பேசுங்களேன். பார்லிமெண்ட்டில் 10 வார்த்தை பேசுங்களேன். சான்ஸ்கிரிட்டில் 4 லைன் பேச முடியுமா? முடியாது. இந்தி இந்தி சொல்ல அந்தந்த ஊரில் போயிட்டு அந்தந்த தாய்மொழியை கொன்னுட்டு, பீகாரி புஜுப்புரி அதெல்லாம் கொன்னுட்டு இந்திய 200 வருஷம் முந்தைய நைஸாக திணிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு ரெக்கார்டு இருக்கா? ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கா? ஒன்றும் கிடையாது. எந்தெந்த மொழி இருக்கிறதெல்லாம் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு அதுக்கு ஒரு பேரையும் கொடுத்து இவன் தான் தயாரிச்சான்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கிறீங்க. கோவில் கல்வெட்டுகளை மாற்றிட்டு இருக்கீங்க. இதுதான் உங்களுக்கு சிவிலைஸ் சொசைட்டிங்களா? கேட்டால் உங்களுக்கு நாக்கு பிடுங்குற மாதிரி 1500 வருஷம் தான் அயன் ஏஜ். ஆனால் நாங்கள் கீழடின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கெல்லாம் நாங்கள் எடுத்ததில் வந்துட்டு 4500 ரூபாய்க்கு வருஷத்துக்கு முன்னாடி அயன் ஏஜுடைய எவிடன்ஸ் எங்களுக்கு, அதை ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு மனம் இல்லைன்ற அதுதான் உண்மை. தமிழர்களின் வரலாறுகளும் வரலாற்று சான்றுகளையும் அழிக்கணும், அவர்களை திட்டமிட்டு அழிக்கணுன்றதான் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி. உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொடுக்குறேன், தமிழ் வந்து ஒரு மாநில மொழி அல்ல, அது ஒரு சர்வதேச மொழி. It's a international language spoken in more than 10 countries. It is official language in more than 10 countries. It is printed in the notes, currency in 10 countries. அப்படி இருக்க உயர்தனி செம்மொழியான தமிழ் மொழியை நீங்கள் தரந்தாழ்ந்து, தமிழர்களையும் தரந்தாழ்ந்து பேசுவது என்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. மக்கள் என்னாலுமே பொறுமையாக இருப்பாங்கன்றவன் தயவு செஞ்சு எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. நீங்கள் தமிழர்களை ஒதுக்க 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 அவர்கள் மனதில் நாம் ஒதுக்கப்படுகின்றோம், வஞ்சிக்கப்படுகின்றோம் என்ற உணர்வு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. இது வெள்ளைக்கார ஆட்சிக்கும் கொள்ளைக்கார ஆட்சிக்கும் எந்த வித்தியாசம் இல்லாத மாதிரி இப்போ நீங்கள் பண்ணுறதுக்கும் வெள்ளைக்கார ஆண்டதுக்கும் எங்களுக்கு பெரிய வித்தியாசமே தெரியல. வெள்ளைக்கார has treated far better than this existing Indian governments which are coming so far. வெள்ளைக்காரன் எங்களுக்கு வந்து மெடிக்கல் காலேஜ் கொடுத்தான். அவன் வந்து பக்கிங்ஹாம் பேலஸில் என்னென்ன இருக்கோ அத்தனையுமே வந்து introduce in Madras city. Madras பிரசிடென்சின்னு ஒரு பெரிய மாகாணத்தில் அவன் அத்தனையும் இன்ட்ரடியூஸ் பண்ணான்.
We are the first people to receive all this thing because he came here, he saw the people. இந்த மக்களின் பழகும் தன்மை பிடித்து அவன் அத்தனையுமே இந்த மக்களுக்கு செய்யணும்னு செஞ்சான். நீங்கள் எதுவுமே செய்யல. அவன் வந்து இந்தியா முழுவதும் கொள்ளடிச்சு, எங்ககிட்டயும் கொள்ளடிச்சு எங்களுக்கு செஞ்சான். ஆனால் நீங்கள் வெறுமனே எங்ககிட்ட வெறும் கொள்ளை தான் அடிக்கிறீங்க. வரி வரி வரி. கட்டபொம்மன் பாஷை சொன்னால் நீங்கள் வயலுக்கு வந்த நாத்தின டைம் மாதிரி நீங்கள் என்கிட்ட வயலை புடுங்கிட்டு ஒரு எஜுகேஷனுக்கு பணம் தர மாட்டேங்கிற, ஒரு வெள்ள நிவாரணம் நிதி தர மாட்டேங்கிற, ஒரு புயலுக்கு நிவாரண அமௌண்ட் தர மாட்டேங்கிற, பட்ஜெட்டுக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிற, எல்லாத்தையுமே புடுங்கிட்டு ஒட்டுக்கோமனத்தோடு நிற்க வைக்கிற தமிழர்களை. ஒரு தார்மீக அடிப்படையில் இந்திய ஒன்றியத்துக்கு கட்டுப்பட்டு, இந்திய சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு, நியாயமான முறையில் எல்லா வழிகளிலும் நாங்கள் நீதிமன்றத்தை நாடிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து எங்களை ரொம்ப இது பண்ணினீங்களாக்கும் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும். அவர் அறவழியில் நியாயமான முறையில் தனது பிரதிநிதிகளை கொண்டு தனது கருத்தை பாராளுமன்றத்திலும் தனது வழக்கறிஞர்களை கொண்டு நீதிமன்றத்திலும் தெளிவாகவும் அதே நேரத்தில் தைரியத்துடனும் தனது கொள்கையையும் கருத்துக்களையும் பதிவிடுகிறார். அது ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு முடியவில்லை என்றால் அதன் பின்விளைவுகளை நீங்கள் கண்டிப்பாக சந்தித்தே தீர வேண்டும். அதே மாதிரி இன்னும் சொல்லிக்கிறோம், நம்ம தமிழ்நாட்டில் இருக்க சில அந்த பாலியல் ஜல்சா பாட்டுக்காரங்களுக்கு தமிழ்ல ஒன்று பண்ணுச்சு, தமிழ் தேவையில்லை தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? இனிமேல்ட்டு சோத்துல உப்பு போடுத்தீங்கிற நீங்களா இருந்தா கொடுக்குற ஒவ்வொரு அறிக்கையும் ஹிந்தியில கொடுங்க, இல்லாட்டி சமஸ்கிருதத்தில் கொடுங்க. 4 வார்த்தை ஹிந்தியில பேசிட்டு 4 வார்த்தை தமிழ்ல பேசுங்க. கேட்டால் சொல்லாதீங்க எங்களுக்கு ஹிந்தி படிக்கிற வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. முயற்சி செஞ்சு 30 நாள் இங்கிலீஷ் கோர்ஸ் ஹிந்தி கோர்ஸ் கற்றுக்கிட்டு அதில் பண்ணுங்க. புரியுதுங்களா? சும்மா இங்கே வந்து யாரும் நீங்கள் படிக்கிறது யாரும் தடுத்து நிறுத்தலை. இங்கே மொழி சுதந்திரம், கல்விக்கு சுதந்திரம் எல்லாமே அனைவருக்கும் உண்டு. இங்கே வாரம் வடநாட்டு பிள்ளை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போனாங்க. தமிழ்நாட்டில் நம்ம இருக்கவங்க நம்ம எடுக்கிறது கிடையாது, அவங்களாம் அங்கே வந்து ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகிறாங்க. நீங்கள் ஃபண்ட் எப்படி அலோகேட் பண்ணுறீங்க? மாநில ஜனத்தொகை அடிப்படையில் அவர்களுக்கு ஒதுக்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கவங்க அங்கே இருக்கவங்களுக்கு ஃபண்டை ஒதுக்கிட்டு அங்கேருந்து ஒரு 50 லட்சம் பேர் இங்கே வந்து சாப்பிட்றான். அப்போ அந்த ஃபண்டுக்கு பெருசாக கொடுக்குறீங்க? கிடையாது. எல்லாம் கண் துடைப்பு. நீங்கள் எப்படிலாம் அந்த மாநிலங்களை பண்ணணும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கீங்க. பாராளுமன்ற தொகுதிகளையும் கூட்டி இதெல்லாம் பண்ணுன்றீங்க. இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்போ ஒரு சட்டத்தை ஒரு அரசாங்கம் போடுது, குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம்னு சொல்லிட்டு இந்திரா காந்தியில் நல்லா அந்த திட்டத்தை ஃபாலோ பண்ணி டெவலப் பண்ணது சவுத் இந்தியா. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, டெவலப் பண்ணவனுக்கு தண்டனை கொடுக்குறீங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? நல்லா படிக்கிறவன், நீ சொன்னதெல்லாம் படித்தவனுக்கு நீ ஃபெயில் மார்க் போட்டுட்டு படிக்காம தான் இஷ்டத்தில் கட்டடிச்சு போனான் பார்த்தீங்களா, அவனை பாஸ் மார்க்குன்ற மார்க் இருக்கு. நீ குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறதுக்கு நாங்கள்லாம் ஒத்துக்கிட்டு ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை பெற்று வச்சுட்டு இருக்கோம். ஆனால் அவங்க வந்து பிள்ளையே பெறாமல் 18 வயசுலேயே இழுத்து 16 வயசுலேயே இழுத்துட்டு போயிட்டு தெரு தெருவா நீங்கள் பார்த்துப்பீங்க. கலக்கூத்தாடியா டான்ஸ் ஆடுறவன், பைக்கில் வண்டி ஓட்டிட்டு சாய்ராம் சாய்ராம் சொல்லி போகிறவன் எல்லாம் எத்தனை வயசுல 16 வயசுல 4 பிள்ளை பெற்றுட்டு வந்துட்டு இருக்கான். அப்படி பட்டவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, அதிகமாக பிள்ளை பெற்றுட்டான், அதிகமாக பிள்ளை பெற்றுட்டான் அவனுக்கு ஃபண்டு கொடுக்குறதும் தொகுதியை இன்க்ரீஸ் பண்ணுறதும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு தவறான கொள்கைகளை யூஸ் படுத்தினாக்கும் தென் மாநிலங்களில் உள்ள முதல்வர்களும் அந்தந்த மாநில மொழி சேர்ந்த மக்கள் தங்கள் மக்கள் தொகைக்கு அதிகரிக்க அதிகமான பிள்ளை பெறுவதற்கு ஆதரவு அளிக்குமாறு பல ஊக்கத்திட்டங்களை நிவர்த்தி அறிமுகப்படுத்துங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு 10 வருஷம் 15 வருஷம் போடுங்க, ஆளுக்கு 5 பிள்ளை பெறுங்க, உங்களுக்கு லட்ச ரூபாய் தராங்க சொல்லிட்டு. அவன் அவன் 10 வருஷத்துக்கு 2 5 பிள்ளை பத்துருவான். பாப்புலேஷன் அப்படியே டபுள் ஆகிடும். 5 8 கோடின்றது 40 கோடி ஆகிடும். அதுக்கு அடுத்து நீ 10 வருஷம் சென்சஸ் எடுப்பீங்களே, அப்போ தெரியும் தமிழ படிப்பு கல்வியில் அந்த காலத்துல பிள்ளை பிறகு அவன் திறமசாலி எல்லாத்துக்கும் 10 பிள்ளை 12 பிள்ளை இருந்துச்சு. அப்படி போட்டுடுவான். இந்த இப்போ வந்து 4 தொகுதி குறையுதுன்னா 5-10 வருஷத்துல பாருங்க ஜனத்தொகை அப்படியே டபுள் ஆக்கி 4 மடங்கு ஆக்கி காமிச்சிடுவான். அப்போ இதே 40% கூட்டிடுவீங்களா ஜனத்தொகை பாராளுமன்ற தொகுதியை? எல்லாம் யோசிச்சு சிந்திக்குங்க. நீங்கள் பாட்டுக்கு எவனோ பண்ணுற தப்பெல்லாம் நீங்கள் பாராட்டி சப்பக்கட்டு கட்டிட்டு இது பாராளுமன்றம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா சார்? இவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு தைரியம் இருக்குல்ல, ஒரு சட்டம் போடுங்களேன். ஒவ்வொரு மாநில பாராளுமன்றத்திலும் குறிப்பிட்ட உறுப்பினர்கள், அது 100 வச்சுக்கோ, 150 வச்சுக்கோ, 200 வச்சுக்கோ, அப்படி 200 சட்டமன்ற தொகுதி இருந்தால் ஒரு மாநிலம், 20 நாடாளுமன்ற தொகுதி இருந்தால் ஒரு மாநிலம்னு சொல்லி பிரிச்சு பாரு. நார்த் இந்தியாவில் இன்னைக்கு நீ பிஜேபி நெஞ்சு நிமித்தி சொல்கிற பாரு, நான் ஆட்சிக்கு வந்துடுவோம் ஆட்சிக்கு வந்துடுவோம் சொல்லிட்டு மெஜாரிட்டி வந்துடும் சொல்லிட்டு, அதெல்லாம் வராது. பிரிஞ்சு போச்சுன்னா தானா குறைஞ்சிடும். புரியுதுங்களா? அதை பண்ணிப்பாரு தைரியம் இருந்தா. அதே மாதிரி தமிழர்களையும் தமிழர் உணர்வுகளையும் என்னைக்கும் செய்ய நினைக்காதீங்க. அதோடைய விளைவு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது நீங்கள் ரொம்ப பெரிய விலை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நாங்கள் என்றைக்குமே தமிழக அரசு எடுக்கும் இருமொழி கொள்கை திட்டத்துக்கும் தமிழக முதல்வர் எடுக்கும் மக்கள் நல முடிவுகளுக்கும் உறுதுணையாக இருப்போம்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் மொழி வாழ்க என்று கூறி என் உரை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வளர்க தமிழ்.